அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய், உங்க பேரு?
என் பேர் ஜாஃபர்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் இங்கே சவுதி அரேபியா ரியாத்தில் இருக்கிறேன். என் ஃபேமிலியை மதுரையிலேருந்து கூப்பிட்டுருக்கேன். இந்தியா மதுரையிலேருந்து நான் கூப்பிட்டுருக்கேன்.
நம்ம 78,000 ரூபாய் பேக்கேஜில் வந்திருக்கோம் இன்ஷா அல்லாஹ். நம்மள சர்வீஸ் பத்தி சொல்லுங்க.
சர்வீஸ் வந்து எதுவும் குறை சொல்ல வேண்டிய தேவையில்லை. அல்ஹம்துலில்லாஹ், சர்வீஸ் வந்து சொன்ன மாதிரி என்ன ஆஃபீஸில் சொல்கிறீங்களோ அதே மாதிரி சொன்ன மாதிரி தான் இங்கே கரெக்டாக இருக்குது. எதுவும் தவறாக எதுவும் இல்லை. அங்கே இருக்கும்போது ஒரு மாதிரி, இங்கே இருந்த பிறகு ஒரு மாதிரி, அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நம்ம என்ன நம்ம அங்கே சொல்கிறாங்களோ ஆஃபீஸில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி ரூமு தங்குற இடம் ஹரம் ஷரீஃப் பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஹரம் ஷரீஃப் பக்கத்துல ஒரு 300 மீட்டர் கூட இருக்காது, அவ்வளோ நெருக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரூமும் நல்லா இருக்குது. அந்த 78,000 ரூபா ரூமுக்கு தகுந்த மாதிரி அந்த பேக்கேஜும் நல்லா அமைச்சிருக்காங்க. ஏன்னா பெரும் தொகை இல்லாமல் நமக்கு கொஞ்சம் அதாவது இலகுவாக லேசாக ரொம்ப வரக்கூடிய மாதிரி சந்தர்ப்பத்தை அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த அமௌண்ட்டெல்லாம் அவ்வளோ பெருசு இல்லை. ஒரு காலத்துல வந்து 1 லட்சம் 1.25 லட்சம்லாம் போனதா இருந்துச்சு. இன்னைக்கு அதில் பாதி காசு தான் இப்போ போகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பணம் கொடுத்துட்டு நம்ம பயப்படணுமா அப்படின்னு அந்த ஒரு எண்ணம்லாம் இருக்காது. நீங்கள் பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே உங்கள் பாஸ்போர்ட் காப்பியெல்லாம் அவங்களுக்கு கொரியரில் போட்டீங்கன்னா, அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டுட்டீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களை தொடர்பு கொள்வாங்க. நீங்கள் பணத்தை கொடுத்துட்டு என்னடா இது ஒன்றும் பேசலையே வைக்கணும்னு அந்த இதே கிடையாது. பயப்படுறதுக்கு வேலையே கிடையாது. கரெக்டாக செய்வாங்க, சொன்ன மாதிரி செய்வாங்க, சொன்ன இடத்துக்கு கூட்டு போவாங்க, எல்லா இடத்துக்கும் சுற்றி காட்டுறாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிறத வந்து ஒட்டக பண்ணைக்கு வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா.